ஜானகி சீரியலில் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கரெக்டாக மாயா வந்து எல்லா பிரச்சனையும் முடிஞ்சிருச்சு இப்போதைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் தனாவும் சரி கதிரியும் ரெண்டு பேரையும் பார்க்குறதுக்காக இந்த பக்கம் வந்து வந்துட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் என்ன தனா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டோன்னா, ஆ நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன கதிர் கடையெல்லாம் வந்து புதுசாக வந்து முதலாளியாக இருக்க, வியாபாரம்லாம் எப்படி போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, எங்கே தனா வந்து சொல்கிறாங்க, ரொம்ப பிஸியாக இருக்காப்புல, என்கிட்டயே வந்து காலையில் வந்து அவ்வளோ நேரம் இல்லை சாப்பிட்றதுக்கு கூட அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த அளவுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியான்னு சொல்லி சிரித்து பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் டக்குன்னு வந்து புவனேஸ்வரி வந்து கார்லேருந்து ப பசுபதியோடு வந்து இறங்கி வராங்க. அவங்க அண்ணன் கூட வந்து வந்தோடனே வந்து நிறுத்திட்டு இந்த பக்கம் செம கோவத்தில் கதிர்கிட்டையும் மாயா கிட்ட ரெண்டு பேர்கிட்டையும் கோவமாக வந்து பேசுகிறாங்க. என்ன நினச்சிட்டு இருக்க கதிர், அவ்வளோதான் சொல்லிட்டேன் அப்படின்றோம். இருங்க என்ன விஷயம் அப்படின்னு சொன்னோன்னா, எதுக்காக வந்து நீ தேவையில்லாமல் வந்து என்னோடய பையன்கிட்ட வந்து மேலே வந்து இப்படி வந்து தேவையில்லாமல் வந்து புகார் கொடுத்து வச்சுருக்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன சொல்கிறீங்க, நீங்கள் பண்ண இதெல்லாம் வந்து சரியாக உங்கள் பையனை வந்து ஒழுங்காகவே வளர்க்காம விட்டுட்டு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து கதிர் வந்து கோவப்பட்டு பேசுகிறாங்க. கதிர் இவங்க கிட்டலாம் நீ பேசாத, மற்றதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நீ எதுக்கு கதிர்கிட்ட பேசிகிட்டு இருக்க, எதுவாக இருந்தாலும் ஏன்ட்ட பேசு அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து கேட்டேன்னா, என்ன நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து புவனேஸ்வரி வந்து கத்த ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே மாயா வந்து சும்மா கத்தாத, கொஞ்சம் நேரம் அமைதியாரு, எதுக்கு எடுத்தாலும் வந்து என் குடும்பத்தை வந்து தேவையில்லாமல் வம்பிழுத்துக்கிட்டே இருந்தால் நான் என்ன பார்த்துக்கிட்டு இருப்பேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொன்னோன்னே, ஏய் இதுக்கே இப்படி பேசினியா என்ன பண்ணுறது, அந்த ரகுராமால தான் வந்து என் தங்கச்சி இப்போ வரைக்கும் வந்து தனியாக வந்து ஒரு குடும்பமே இல்லாமல் இருக்கா அப்படின்னு தெரியுமா அப்படிங்கிறப்ப, இங்கே பாரு அதுக்கு காரணம் வந்து இவ தான், வேறு யாரும் கிடையாது, இவ தேவையில்லாததெல்லாம் மனசில் வந்து பகையை வளர்த்துக்கிட்டே போயிட்டு இருந்தா அதுக்கெல்லாம் யார் பொறுப்பு, என் பெரியப்பா தான் பொறுப்பா, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொன்னோன்னே, அவரே உன்னை ஒதுக்கி தான் வச்சுருக்காரு அப்படின்னு. இங்கே பாரு என்னை ஒதுக்கி வச்சுருக்காரோ ஒதுக்கலையோ எனக்கு அவர் அப்பா, அதனால் நீ வந்து நினைக்கிறத எதையும் நான் செய்ய விட மாட்டேன், இப்போ எதுக்காக தேவையில்லாமல் பழசெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, விஷயத்துக்கு வா அப்படிங்கிறப்ப இவன் மரியாதையாக வந்து கார்த்தி மேலே கொடுத்த வந்து விஷயம் எல்லாத்தையும் வந்து பேப்பரில் கையெழுத்து போட்டு வாபஸ் வாங்க சொல்லு அப்படின்னு சொன்னோன்னே, இதெல்லாம் என் பரம்பரையிலே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு கதிர் வந்து முன் வச்ச காலை பின் வைக்கிறது பழக்கமே கிடையாது, என்ன மாயா இவங்களை என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அந்த அளவுக்கு பேசுகிறியா, நீ நடத்து நடத்து, நிச்சயமாக வந்து நீ இப்போ பேசுனது எல்லாத்துக்கும் சரி மூணு பேருக்குமே வந்து நான் வந்து பாடம் புகட்டாமல் விட மாட்டேன், உன் குடும்பத்தில் ஒருத்தர் வந்து இல்லைன்னா தான் உனக்கெலாம் வந்து புத்தி வரும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து பேசணுன்னா இந்த பக்கம் மாயாவும் சரி கதிரும் சரி ஒரு செகண்ட் அதிர்ச்சியாகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன இப்படிலாம் வந்து பேசிக்கிட்டு இருக்க, நீ உன்னால் முடிஞ்சதை பார்த்துக்க அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து மனசுக்குள்ளே பயந்தாலும் வெளியில் காட்டிக்காமல் போ போ கிளம்பு காற்று வரட்டும் அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து கிண்டல் பண்ணிவிட்டு இந்த பக்கம் விட்டுறாங்க. நான் சொல்கிறத வந்து நீ இந்த அளவுக்கு வந்து நக்கல் பண்ணுறல்ல, உனக்கு நான் யாருன்னு காட்டுறேன், ஏ கதிர் நீ வந்து தனா கூட சந்தோஷமாக வா எப்படி வாழ்கிறேங்கிறத நான் பார்த்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து வண்டி எடுத்துகிட்டு கிளம்பி போயிடுறாங்க.
அதுக்கப்புறமா வந்து க கரெக்டாக இங்கே தனா வந்து கேட்குறாங்க, என்ன இவ இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்கிறப்ப, அவள் வழக்கமாக பேசுகிறது தான் மா மாயா வந்து சொல்லுவாங்க. அவள் வந்து சும்மா வந்து வெறும்னா உதார் தான் விடுவா, மத் அவளால் வந்து எதுவுமே வந்து ஒரு விஷயத்தை கூட கரெக்டாக செயல்படுத்த முடியாது, அவள் சும்மா வாய்ச்சவடாதான், நீ ஒன்றும் பெருசாக எடுத்துக்காத தனா, இதெல்லாம் பார்த்து நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் சொன்னோன்னே வீட்டுக்கு வந்து தனாக்கு தைரியம் சொல்லி அனுப்பி விட்டுட்டு போனாலும் இந்த பக்கம் வந்து லைட்டாக கவலையோடு தான் இருக்காங்க நம்ம மாயா. உடனே அந்த சமயத்தில் தான் ரகுராம் வந்து காரை எடுத்துகிட்டு இந்த பக்கம் வந்து கிளம்பி வந்து வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் தான் புவனேஸ்வரி வந்து இந்த ரகுராமுக்கு வந்து ஃபோன் பண்ணி எங்கே போயிட்டுருக்கான் அப்படின்னு சொல்லி த ஃபோட்டோவெல்லாம் அனுப்பி விட்றாங்க அவங்க ஆளுங்களுக்கு. சரி அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரி அவனுக்கு வந்து தக்க பதிலடி கொடுங்க, அவன் வந்து ரொம்ப திமிரா என்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கான், சவால் விட்டுக்கிட்டு இருக்கான் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களா, நீங்கள் சொன்ன விஷயத்த வந்து கரெக்டாக க செஞ்சிடுறோம், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க நீ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அதிரடியாக வந்து அவங்க ஆளுங்க எல்லாரையும் அனுப்பி விட்டுறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமா ரகுராம் வந்து இந்த பக்கம் நான் வந்துட்டு இருக்க சமயத்தில் தான் ஜானகியும் வந்து அப்படியே மெதுவாக வந்து ரோட்டில் வந்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் புவனேஸ்வரி அனுப்பின ஆளுங்க அதிரடியாக வந்து இந்த பக்கம் ரகுராமை வந்து மடக்கி பிடிச்சிட்டு இந்த பக்கம் அதிரடியாக ஒரு விஷயத்தை வந்து செய்கிறாங்க. அப்பான்னு பார்த்து வந்து ம டக்குன்னு வந்து ரகுராம் வந்து இப்படி கீ தடுமாறி கீழே விழுவுற மாதிரி பார்க்குறாங்க. அப்போ பார்த்துட்டு இந்த பக்கம் பார்த்துட்டு என்னங்க அப்படின்னு சொல்லிட்டு எமோஷ்னலாக வந்து நம்ம ஜானகி வந்து பார்த்துட்டு கத்துறாங்க. பார்த்தா இது எல்லாமே வந்து ரகுராமுக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படிங்கிறது ஜானகிக்கு வந்து முன்கூட்டியே வந்து கனவு எப்போதும் வர்ற மாதிரி இந்த பக்கம் வந்து வந்திருக்குன்னே சொல்லலாம். அதை பார்த்தோன்னே வந்து டக்குன்னு ரகுராம் வந்து எந்திரிக்கிறாங்க. என்னாச்சு ஜானகி அப்படிங்கிறப்ப, அது ஒன்றும் இல்லைங்க, ஒரு கெட்ட கனவு அப்படின்னு சொல்கிறப்ப, சரி தண்ணியை குடிச்சிட்டு வந்து நிம்மதியாக தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு படுக்கிறாங்க. ஆனாலும் இந்த பக்கம் ரகுராம் வந்து தூங்கிடுறாங்க. ஜானகியால் இந்த விஷயத்தை வந்து நினச்சிக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டு ஐயோ ஒரே குழப்பத்தோடு வந்து அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. அதோடு முடியுது.